மாதவிடாய் நாட்களில் பெண்கள் மருதாணி வைத்தால் ஆபத்தா, இல்லை நல்லதா? எந்த நேரத்தில் மருதாணி வைக்கக்கூடாது, எந்த நாட்களில் மருதாணி வைக்கவே கூடாது என்று எல்லாம் தெரிந்து கொள்ள எங்கள் Pothunalam வீடியோவை கடைசி வரை பார்க்கவும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு. பொதுவாகவே மாதவிடாய் தள்ளி போனாலோ இல்லை மாதவிடாய் ஒரு வாரம் முன்னே வர வேண்டும் என்றால் நாம் கையில் மருதாணி வைப்பது ஒரு வழக்கம். இப்படி செய்தால் மருதாணி வைத்த 2 நாட்களுக்குள் மாதவிடாய் ஆகிவிடும். இது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும் என்று எங்கள் Pothunalam கமெண்டில் சொல்லுங்கள். மாதவிடாய் நேரத்தில் மருதாணி வைத்தால் உடம்புக்கு குளிர்ச்சி என்று நான் நினைத்துக் கொண்டிருப்போம். ஆனால் இந்த நாட்களில் நாம் மருதாணி வைத்தால் மருதாணியின் குளிர்ந்த தன்மை அதிகமாக மாறி உடல் உஷ்ணத்தை இது அதிகமாக்கும். அது மட்டுமில்லாமல் வலியையும் அதிகம் தரும். இது சிலருக்கு ஜன்னி வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. இது அனைவருக்குமே ஆகும் என்றால் இல்லை. ஒருவரின் உடல்நிலையை பொறுத்து இது மாறும். அதிக உடம்பு சூடு உள்ளவர்கள் இதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். அதே போல் மாலை விளக்கு வைத்த பின் மாதவிடாய் நாட்களில் பெண்கள் மருதாணி போடக்கூடாது. மாதவிடாய் நாட்களில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பெண்கள் மருதாணி போடக்கூடாது. முடிந்தவரை இந்த நாட்களில் பெண்கள் மருதாணி போடுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது உங்கள் உடம்பிற்கு. இதுபோல் நிறைய ஆன்மீக தகவல்களை பெற எங்கள் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள்.